பொங்கல் பண்டிகையையொட்டி மதுரை மாவட்டம் பாலமேட்டில் 16ஆம் தேதியும் அலங்காநல்லூரில் 17ஆம் தேதியும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற உள்ளது. ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் நடராஜன் அலங்காநல்லூரில் ஆய்வு செய்து வருகிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை அங்குள்ள நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரி, சொல்லுங்க, தற்போது எந்தெந்த பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார், அதை பற்றி சொல்லுங்க.
சிவசங்கரி, மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில வருகின்ற ஜனவரி 17ஆம் தேதி, அதாவது தை 3ஆம் நாள் இந்த ஜல்லிக்கட்டு நடப்பது வழக்கம். அதற்கான முன்னேற்பாடு பணிகளானது தற்போது துவங்கி இருக்கிறது. இந்த இடத்தினை மதுரை மாவட்ட ஆட்சியர் நடராஜன் தலைமையிலான குழுவினர் தற்போது ஆய்வு செய்து வருகிறார்கள். இந்த ஆய்வில அனைத்து துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, கால்நடைத்துறை உள்ளிட்ட அனைத்து பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்றிருக்காங்க. தற்போது வாடிவாசல் பின்புறம் இருக்கக்கூடிய காளைகள் நிறுத்தும் இடத்திலே தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த ஆய்விலே முக்கியமாக ஜல்லிக்கட்டு போட்டியை பாதுகாப்பாக எப்படி நடப்பது, உச்சநீதிமன்றம் மற்றும் தமிழக அரசு ஏற்கனவே விதிமுறைகளை வகுத்து இருக்கிறது. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு எப்படி ஜல்லிக்கட்டை நடத்துவது என்பது குறித்த இந்த களத்தினை ஆய்வு செய்து வருகிறார்கள். இந்த பகுதிகள் தான் முழுவதுமாக, அதாவது பரிசோதனைக்கு உட்பட்டு அனுமதிக்கப்பட்ட காளைகள் வரிசையாக நிறுத்தப்படும். அந்த இடங்களிலே காளைகள் எந்த அளவுக்கு நிறுத்தப்படுகிறது, அந்த காளைகளுக்கான ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு, அதாவது அதற்கான தீவனங்கள், தண்ணீர் மற்றும் மேற்கூரை அமைப்பு தொடர்பாக தற்போது ஆய்வை மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கு அடுத்ததாக வாடிவாச அந்த பந்தய திடல் என்று சொல்லப்படுகிற அந்த ஜல்லிக்கட்டு நடைபெறும் இடத்தையும் ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். அதை தவிர காளைகள் சேகரிக்கும் இடம், காளைகள் சேகரிக்கும் இடம் மற்றும் வீரர்கள் பரிசோதனை செய்யும் இடம், காளைகள் பரிசோதனை செய்யும் இடம் என அனைத்து இடங்களையும் தற்போது ஆய்வு செய்து வருகிறார்கள். நீதிமன்றம் ஏற்கனவே பல உச்ச நீதிமன்றம் 77 விதிமுறைகளை வகுத்திருக்கிறது. அந்த 77 விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் ஜல்லிக்கட்டு போட்டியானது கடந்த சில வருடங்களாக நடைபெற்று வருகிறது. அந்த விதிமுறைகளை பின்பற்றுவதற்காக அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தொடர்ச்சியாக ஏற்கனவே வகுத்துள்ள விதிமுறைகளை பின்பற்றுவதற்கு அனைத்து துறை அதிகாரிகளும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். குறிப்பாக கால்நடைத்துறையை பொறுத்தளவுக்கு கால்நடைத்துறை அந்த காளைகளை எந்த அளவுக்கு பரிசோதனை செய்ய வேண்டும், அந்த அந்த பரிசோதனை செய்த பின்புதான் அந்த பந்தய திடலுக்கு அனுமதிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அது தவிர வீரர்களுக்கும் அனுமதிக்கானது, அதாவது வீரர்கள் எந்த ஒரு உடல் சோர்வும் இல்லாமல் திடகாத்திரமுடன் இருக்கும் வீரர்கள் மட்டுமே அனுமதிக்க வேண்டும். அதற்கான மருத்துவத்துறை அதிகாரிகளுக்கும் உத்தரவு பிறப்பிட்டிருக்கார். தற்போது இந்த பகுதிகளில் அந்த காளைகள் நிறுத்தும் இடத்தை முடித்துக் கொண்டு நேரடியாக அந்த காளைகள் சேகரிப்பு மையம் மற்றும் அந்த பகுதிகளுக்கு முழுவதும் அலங்காநல்லூர் பகுதிகளுக்கு பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்து வருகிறார். இதற்கடுத்ததாக பாலமேட்டில் இருக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு நடைபெறும் இடத்திலே ஆய்வை மேற்கொள்ள இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அதிகாரிகளுக்கான பணிகளை முடுக்கிவிட கூறியிருக்கிறார்கள். முக்கியமாக இந்த 2 நாட்கள் அந்த பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் ஆகிய இரு நாட்களும் தொடர்ச்சியாக 16, 17 ஆகிய இடங்கள் ஜல்லிக்கட்டு நடக்கிறது. ஏறத்தாழ ஒரு 700க்கும் மேற்பட்ட காளைகள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளிலே ஒவ்வொரு இடங்களிலும் 700க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பணிகளை தற்போது தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு பகுதிகளிலும் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான உடற் தகுதி சான்றுகள் பெறுவதற்கான பணிகள் தொடங்கி இருக்கிறது. அதன் பின்பாக அடுத்த வாரத்திலே, வரும் வாரத்திலேயே காளைகளுக்கான பதிவு, வீரர்களுக்கான பதிவு என்பது தனித்தனியே நடைபெறும். அதன் பின்பு அனுமதிக்கப்பட்ட காளைகள் மற்றும் வீரர்கள் மற்றும் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகளை தான் தற்போது செய்திருக்கிறார்கள். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டை பொறுத்தளவுக்கு நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கும் காரணத்தினாலே அங்கு எந்த ஒரு முன்னேற்பாடு பணிகளும் தற்போது எதுவும் செய்யவில்லை. திங்கட்கிழமை நீதிமன்றத்திலே வழக்கு விசாரணை போது நீதிமன்றம் ஆணையிடும் உத்தரவை பின்பற்றி தான் அதற்கு அடுத்த கட்ட முடிவுகள் நடத்தப்படும் என நேற்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருந்தார். அதன்படி மற்ற இரு இடங்களான பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர்ல பணிகளை முடுக்கி விடுவதற்கான அந்த பூர்வாங்க பணிகளை தான் தற்போது தொடங்கி இருக்கிறார்கள். இன்னும் ஒரு 9 தினங்கள் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற 9 தினங்கள் நடைபெற இருக்கிறது. அதற்கான பணிகளில் தான் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறு இடங்களில் காவல்துறையை பொறுத்தளவுக்கு அதிக அளவுல காவல்துறையில் காவலர்கள் பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வதற்கான ஆயத்த பணிகளை ஈடுபட்டு வருகிறார்கள். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் அமைதியான முறையில.
ஹரி, மதுரையில் நடைபெற இருக்கும் ஜல்லிக்கட்டு போட்டி தொடர்பான தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.